நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பாடப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கலிங்கத்துப்பரணி. இந்த கலிங்கத்துப்பரணி அப்படிங்கிற நூலை எழுதினவர் யார் அப்படின்னா ஜெயங்கொண்டார். இவர் இந்த நூலை 13 பகுதிகளாக பிரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கலிங்கத்துப்பரணி அப்படிங்கிறதுனாவே கலிங்க நாட்டு மன்னனோட போர் நிகழ்ச்சியை பற்றி சொல்லக்கூடிய முழுமையான நூல் அப்படின்னு சொல்லலாம். இதில் போரை பற்றியும் அங்கே வாழக்கூடிய இருக்கக்கூடிய காளி தேவியை பற்றியும் பேய்களை பற்றியுமே இந்நூல் முழுமையாக கூறுகிறது. நமக்கு பாடப்பகுதியில் என்ன பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா போரில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி கொடுத்துருக்காங்க. போர்க்கள நிகழ்வுகள், ஒரு போர் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த போர்க்களத்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்க்கும்போது நமக்கு மொத்தமாக 5 பாடல் பகுதியை கொடுத்துருக்காங்க. இந்த 5 பாடல் பகுதியுமே போர்க்களத்தை இறந்து கிடக்கும் நிலையில் புத்துயிரும் குலையுருமாய் இருக்கக்கூடிய போர் வீரர்களோட நிலைமையும் போர்க்களத்தில் இருக்கக்கூடிய யானைகள் குதிரைகள் மாதிரியான உயிரினங்களை பற்றியும் இதில் பாடல் பகுதியாக கொடுத்துருக்காங்க. விருந்தினரும் வறியவரு நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதும முக மலர்ந்தாரை பார்மின் பார்மின். இப்பாடலில் என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, தமிழர்களோட பண்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கான உணவு வீட்டில் எதுவுமே பெருசாக இல்லை, அறுசுவை உணவு படைக்க எதுவுமே இல்லை அப்படின்னாலும் வீட்டுக்கு வந்திருக்க விருந்தினரை தான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அறுசுவை உணவு படைச்சி அவங்க சாப்பிட்ற அழகை பார்க்கறது தான் பார்த்திங்கன்னா தமிழர்களோட பண்பாடு. அதே மாதிரி இந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய போர் வீரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னோட கைகள் கால்கள்லாம் உடஞ்சி போன நிலையில் வெட்டுப்பட்ட நிலையில் இருக்கும்போது தான் இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பயன்பட மாட்டோம் அப்படிங்கிற நிலமையில குத்துயிரும் கொலையுருமாக இருக்கிறாங்க போர் வீரர்கள். அப்படிப்பட்ட நிலமையில தன்னோட உடலை பார்த்திங்கன்னா பறவைகளும் கழுகுகளும் பருந்துகளும் என்ன பண்ணுது, தன்னோட உடலை கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த உடலானது கடைசி நேரத்தில் இவங்களுக்காவது பயன்படுதே அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க சாப்பிட்ற அந்த தன்னோட உடலை கழுகுகளும் பருந்துகளும் கொத்தி கொத்தி சாப்பிட்ற அழகை பார்த்து ரசிக்கிறாங்க. சாமளவும் பிறர்க்குதவாதவரை நச்சி சாருநர்போல் வீரருடல் தரிக்கும் ஆவி போகும் அளவு அவர் அருகே இருந்துவிட்டு போகாத நரிக்குலத்தின் புணர்ச்சி காண்மின். ஒருவன் தான் பிறந்ததுலேருந்து தாம் சாகும் வரைக்கும் தன்னை சுற்றி இருக்கிற எந்த ஒரு சொந்த பந்தத்துக்குமே தன்னால் முடிந்த எந்த ஒரு சின்ன ஒரு உதவி கூட செய்யாத நிலையில் அவன் இறந்து கிடக்கிறான் அப்படின்னா, அவன்கிட்ட ஏராளமான சொத்து இருக்குன்ற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து அந்த பிணத்தை எப்போ எடுத்துகிட்டு போவாங்க, இருக்கிற சொத்தை எப்போ பங்கு போட்டுக்கலான்னு எல்லா சொந்த பந்தங்களும் சூழ்ந்து இருக்கிறப்ப அதே மாதிரி நிலையில் இப்போ போர்க்களத்தில் ஏற்கனவே பருந்துகளும் கழுகுகளும் கொத்தி எடுத்து மிச்சம் மீதி இருக்கிற பிணங்களை, அந்த பிணங்களை கழுகுகளும் பருந்துகளும் சாப்பிட்ட மிச்சம் மீதி இருக்கிற அந்த உடலை கொத்தாக எடுத்துகிட்டு போகிறதுக்காக என்ன பண்ணுமா, அந்த நரி கூட்டமானது காத்துக்கிட்டு இருக்கும். மாமழை போல் பொழிகின்ற தனவாரி மறித்து விழுங்கடக்களிற்றை வெறுத்து வானோர் பூமழைமேற் பாய்ந்தெழுந்து நிறந்த வண்டு பொருட்பெண்டிர் போன்றமையுங் காண்மின் காண்மின். தவறான நடத்தையுடன் வாழக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒருவன்கிட்ட பணம் இருக்கிற வரைக்கும் அவனோட கூடி இருந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு, அவன்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவனை விட்டு வேற ஒரு ஆணுக்கு மாறக்கூடிய பெண்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்கள வந்து யார் கூட கம்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த போர்க்களத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய யானைகளோட கம்பேர் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, யானைகளுக்கு பொதுவாகவே கண்ணுக்கும் காதுக்கும் இடைப்பட்ட இடத்துல மத நீர் அப்படின்ற ஒரு நீர் வந்து சுரந்துக்கிட்டு இருக்கும். இது அளவுக்கு அதிகமாக சுரக்கும் போது தான் பார்த்திங்கன்னா யானைகளுக்கு மதம் பிடிக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த யானைகளோட மத நீர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போர்க்களத்தை இறந்து கிடக்கும்போது அந்த மத நீரானது குறைஞ்சி போச்சு அப்படின்றப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த மத நீரை குடிக்கக்கூடிய அந்த வண்டுகள் வந்து ஒரு யானையை விட்டு இன்னொரு யானைக்கு மாறி போகுது அப்படின்றத இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. சாய்ந்து விழுங்கடக்களிற்றுடனே சாய்ந்து தடங்குருதி மிசைப்படியுங் கொடிகள் தங்கள் காந்தருடன் கனல மலியதன்மேல் வையுங் கற்புடை மாதரை ஒத்தல் காண்மின் காண்மின். போர்க்களத்தில் கொண்டு வரப்படக்கூடிய யானையானது என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, அதுக்கான அலங்காரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடி, அதன் உடல் மேலே ஃபுல்லாக வந்து கொடிகளை சுற்றி கொண்டு வருவாங்க. ஸோ அந்த கொடி எதுக்காக சுற்றுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கொடியிலேருந்து வரக்கூடிய வாசனையானது யானைக்கு அதிகமான ஆக்ரோஷத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதால யானை வந்து போர்க்களத்தில் ஆக்ரோஷமாக செயல்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த கொடியை வந்து சுற்றி இருப்பாங்க. இப்போ அந்த போர்க்களத்தில் யானையானது இறந்து கிடக்கும்போது அந்த உடல் மேலே சுற்றப்பட்ட அந்த கொடியானது என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, யானையோட உடலேருந்து வரக்கூடிய அந்த ரத்தத்தினால நனைஞ்சு அந்த கொடியும் இறந்து கிடக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை எதுவும் கூட ஒப்புமைப்படுத்தி சொல்கிறாங்க, கம்பேரிசன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டங்களில் கணவன் இறந்தான் அப்படின்னா உடனே மனைவி என்ன பண்ணுவாங்க, கணவன் இறந்ததுக்கப்புறம் வாழ விருப்பம் இல்லாமல் தானும் உடன்கட்டை ஏறுதலும் அப்படின்னா தம் கணவனோட அந்த இறுதி சடங்குல என்ன பண்ணுவாங்க, தானும் இருந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த கணவனோட உடலை வந்து யானை கூடவும் அது மேலே சுத்தப்பட்டு இருக்கிற கொடி வந்து பார்த்திங்கன்னா மனைவி வந்து தானாக இறந்து போகிறதையும் வந்து ஒப்புமைப்படுத்தி சொல்கிறாங்க. தங் கணவருடன் தாமும் போகவென்று சாதகரை கேட்பாரே தடவி பார்ப்பார் எங்கணவர் கிடந்த விடமெங்கே என்றென் இடாகினியை கேட்பாரை காண்மின் காண்மின். தம் கணவருடன் தாமும் போகவென்று சாதகரை கேட்பாரே தடவி பார்ப்பார் எங்கணவர் கிடந்த விடமெங்கே என்றென் இடாகினியை கேட்பாரை காண்மின் காண்மின். இதில் இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, கணவன் போருக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற கணவன் இன்னும் வீடு திரும்பலை அப்படிங்கிறதுனால தன்னோட கணவன் வந்து அந்த போர்க்களத்திலே உயிர் விட்டிருப்பாங்க அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மனைவிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, தன்னோட கணவனோட உடலை எங்கே இருக்குது அப்படின்னு வந்து அந்த போர்க்களத்தில் தேடுறாங்க. ஏன் தேடுறாங்கன்னு பார்த்தோம்னா, தன்னோட கணவன் வாழாத இந்த உலகத்தில் தானும் வாழ விரும்பலை அப்படிங்கிறதுனால தன்னோட கணவன் வந்து உடல் எங்கே இருக்கோ, தன்னோட கணவரின் உடல் எங்கே இருக்கோ அதே இடத்துல கணவரை தன்னோட மடியில் ஏந்தி தன் கணவன் ஆவியுடனே தன்னோட ஆவியும் சேர்க்கணும் கலக்கணும் அப்படிங்கிறதா தன் கணவனுடனேயே சேர்ந்து தானும் இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு போர் வீரர்களுடைய பிணங்களை பிரட்டி பிரட்டி பார்க்குறாங்க. இதுதான் இந்த பாடலுக்கான விளக்கம்.